அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.1.2024 ஞாயிற்றுக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். அன்பர்களே, 5க்கு உடையவன் 12 கட்டங்களில் லட்சுமி ஸ்தானம், திருமால் ஸ்தானம் என்று 2 ஸ்தானங்களை முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கின்றார்கள். இந்த திருமால் ஸ்தானம் என்பது உழைப்புக்கு, இந்த லட்சுமி ஸ்தானம் என்பது அதிர்ஷ்டத்திற்கு. இந்த லட்சுமி ஸ்தானம் 5ஆம் இடம், 9ஆம் இடம். அந்த 5ஆம் இடம், இந்த 5க்கு உடையவன் லக்கணத்தில் இருக்கிறான், 1ஆம் வீட்டில் இருக்கிறான். எப்படி இருக்கும்? வெற்றி உண்டு, நற்புத்தி உண்டு, நல்லவனும் தான் அவன். ஆனால் சொல் புத்தி, சுய புத்தி என்று இரண்டு உண்டு. சுய புத்தி என்று சொன்னால் தானே யோசித்து தானே ஒரு முடிவெடுத்து அதன்படி நடப்பது. சொல் புத்தி என்றால் இரவல் புத்தியை வாங்குவது. இதில் படிப்பது, கேட்பது இவையும் அடங்கும். இவர்கள் சுய புத்திக்குத்தான் முதலிடம் கொடுப்பார்கள். மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது அடுத்தவர்களை மதியாதார் போல் தோன்றும். ஆனால் அப்படி அல்ல. தனது சுய புத்திக்கு மதிப்பு கொடுத்து அதன்படி செயல்பட்டு வெற்றியும் பெறுவார்கள். 5க்கு உடையவன் 2இல் இருந்தால் தனது காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பார். தனது காரிய வெற்றிக்கு எது வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பார். அதற்காக தன்னை சற்று வளைத்து கொள்ளவும் தயங்க மாட்டான். இவரிடம் இப்படி பேசுவோம், இப்படி நடந்து கொள்வோம், இவரிடம் இப்படி பேசி இப்படி நடந்து கொள்வோம் என்று தனது நடத்தையில் ஒரு மாறுதலை ஏற்படுத்தி கொள்ள தயங்காதவனாக இருப்பான்.
ஐந்துக்கு உடையவன் மூன்றாம் இடத்தில் இருந்தால், ஐந்துக்குடையவன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் முயற்சி உண்டு, கடுமையான முயற்சி உண்டு, ஓய்வு வேண்டுமே என்று ஏங்காத உள்ளம் உண்டு, சற்று சுயநலமும் உண்டு. தனக்கு நல்லது நடக்க வேண்டும், அதற்காக எந்த எல்லைக்கும் போகலாம் என்று சற்று குறியாக இருப்பான். இவனுக்கு தேவை பண தேவை மட்டும்தான். அதை அடைவதற்காக இரவு பகல் பாராது உழைப்பதற்கு தயங்காதவன் இவன். சற்று எதையும் செய்யவும் தயாராக இருப்பான். அடுத்து ஐந்து குடையவன் நான்காம் வீட்டில் இருந்தால் நல்லவன், அதனால் கஷ்டப்படுகின்றவன். அடுத்தவரை கெடுக்கும் குணம் இருக்காது. தன்னால் எந்த பாவமும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பான். ஒருவருடைய முன்னேற்றத்திற்கு பிரதிபலன் பாராமல் கடுமையாக உழைப்பதற்கு இவனை விட்டால் ஆள் இல்லை. இதனால் காரியம் முடிந்த பிறகு இவனுக்கு சேர வேண்டிய அவிர்பாகம், அதாவது முக்கிய பங்கு வராமல் போகும். காரண கர்த்தாவாக இருந்தவன் இவன் கண்டுகொள்ளப்பட மாட்டான். இது ஐந்து குடையவன் நான்கில் இருந்தால் ஏற்படுகின்ற ஒரு நிலை. அன்பர்களே, இன்று பூர்வ புண்ணிய ஸ்தானாவி முதல் 4 வீட்டில் இருந்தால் என்ன என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, அழுத பிள்ளை பால் குடிக்கும் ஒரு பழமொழி. இன்று நீங்கள் அழுவீர்கள், பாலும் குடிப்பீர்கள். அதாவது உங்கள் தேவையை நீங்கள் வாதாடி போராடி பெற்றுக்கொள்வீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, ஒரு வீண் அலைச்சல், ஒரு வீண் முயற்சி இருக்கிறது. சொல்லப்போனால் இது தேவையற்ற முயற்சி. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய எண்ணத்தின் வேகம் அதிகம், மற்றவர்களை விட அதிகம். இதன் காரணமாக நாளைய தினம் இப்படி நடக்கும், நாம் இப்படி பேச வேண்டும் என்று முன்கூட்டியே ஒரு திட்டம் வகுக்கும் குணம் அடிக்கடி நடக்கும், இன்றும் நடக்கிறது. கடகராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். இந்த லாபத்தை அடுத்தவர் தயவால் பெற மாட்டீர்கள். நீங்களே தனித்து நின்று இதை பெறுவதாக காட்டுகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று எந்த வேலையை செய்தாலும் மிக மிக கவனத்துடன் செயல்புரிய வேண்டும். பேசாமல் இருந்தால் கூட நஷ்டமில்லை, இப்படி செய்ததால் ரொம்ப நஷ்டம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஆற்றுகின்ற பணியில் ஒரு பின்னடைவு காணப்படுகிறது. கவனம். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் உயர்ந்த நடத்தைக்கு நல்ல பரிசு இன்று கிடைக்கிறது. லாபம் உண்டு. அதைவிட உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை இன்று பெரிதும் மதிப்பார்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு நூதன வழியை கையாண்டு செயல்புரிந்து அந்த செயலில் மாபெரும் வெற்றி. விருச்சக ராசி அன்பர்களே, நற்புகழ். நற்புகழ் என்று சொன்னால் வேறு எந்தவித களங்கமும் இல்லாத ஒரு புகழ். அப்படி என்றால் செய்யப்பட வேண்டிய ஒரு தர்ம காரியத்தை சிரமேற்கொண்டு அது வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்ற எண்ணத்தில் கடுமையாக உழைத்து அதை வெற்றி பெறச் செய்யும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, தேவையற்ற தடைகள், தேவையற்ற சுமைகள் உங்கள் வேகத்தை இன்று சற்றே குறைக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக இன்று நடத்தி வைப்பீர்கள். அல்லது அது நடப்பதற்கு நீங்கள் ஆரம்ப புள்ளியாக இருப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, பல நாட்களாக உழைத்து இது ஒப்பற்ற வழி என்று நீங்கள் நினைத்து ஒன்றை அறிமுகப்படுத்த அது ஒன்றுக்கும் உதவாது என்று தள்ளப்பட்டால் எப்படி இருக்கும் உங்கள் மனம்? அதுதான் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் நமது செயல்கள் அனைவராலும் பாராட்டப்படும். அதுபோன்ற நாள்தான் இந்த நாள் உங்களுக்கு. உங்களது ஒரு செயல் அனைவரது பாராட்டையும் பெறும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.